கன்னி ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்ப மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க புதனை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா அது தப்புதான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கைப்பிடிப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க தான் கண்ணீராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோருமே கண்ணீராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் இருக்காங்க ஆனா வீட்டில் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டம் கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடுமாறு எந்திரிச்சு நிக்கிறப்ப உங்களை குறை வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு தான் கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படின்றதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்கும் நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் கண்ணி ரசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழ் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உங்களுடைய கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்களா நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற தான் நிறைய கண்ணிராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க இங்கே என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தான் இருக்கு ஆனால் இனி வரக்கூடிய நக்கள்லாம் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதுநாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே விட்டுருங்க நீ வரக்கூடிய நாட்களில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படின்றத பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் அதாவது பார்த்தீங்கன்னா உங்களது சனி உடைய வக்கிர பயிற்சியானது ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்னங்க இது புதுசாக ஏதோ சனி உடைய வக்கிர பயிற்சின்னு சொல்கிறீங்களே சனி பயிற்சி எங்களுக்கு தெரியும் இது என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவீங்க அதாவது சனி பேர்சியானது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச் இறுதியில் சனி மாவன் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு போயிருந்தார் இப்பவும் அங்க தான் இருக்காரு ஆனா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இத்தனை நாட்களா வந்து மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்தார் சனி பகவான் ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களுக்கு முழுவதுமாகவே பிளஸ் ஆக செயல்பட போகிறார் இதுதான் அந்த சனியுடைய வக்ர என்பதாகும் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சி மூலமாக கண்டக சனி அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த கண்டக சனி மூலமாக இந்த கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே பெரியதா வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆராயிருப்பீங்க பொருளாதார சிக்கல் ஏற்பட்டிருக்கும் குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்திருக்கும் ஏழை செய்யக்கூடிய இருக்கக்கூடிய வந்து நிறைய கஷ்டம் நன்மைகளை அனுபவிச்சிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய ஒரு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கரபேர்ச்சியானது ஸ்டார்ட் ஆகிடுச்சு இது வந்து பார்த்தீங்கன்னா பொது பலன்கள் தான் சுக்கரபேர்ச்சியோட பலன் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசிக்குமே நல்ல ஒரு பலன்களை தரக்கூடிய ஒரு பயிற்சியாகவே பார்க்கப்படுது கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது சுக்கர பயிற்சி மூலமாகவும் நம்ம எதிர்பார்க்கலாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் இறுதியில் வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்றது இருக்க போகுது அது என்னங்க வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்னு கேட்குறீங்கன்னா வருட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்ர பகவான் சனி பகவான் இந்த ஐந்து கிரகங்களுடைய மாற்றங்களால் வந்து வருட கிரகங்கள் நம்ம சொல்லுவோம் இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருபெயர்ச்சியோட பழங்கள் வந்து இத்தனை நாட்களாக கண்ணீராசிக்காரர்களுக்கு கிடைக்காம இருந்தது இந்த வருட கிரகங்கள் மாற்றங்கள் மூலமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன்களும் முழுமையாக கிடைக்கிறதுனால பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்றது கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாறு சம்பளத்துக்கோ போயிட்டு வந்திருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் அவங்க தகுதிக்கு ஏற்ப நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகுது கோர்ட் கேஸ்ன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை புதிய புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றதும் முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியிலே இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிட்டு வந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு எதி நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தியிருப்பாங்க ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவும் மனவருத்தம் மிகுந்த வேதனையாகவும் இருந்திருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய நட்ல்ல உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது இனி நினை எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரத் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் அறமந்திய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும் உறவில் இருந்த சந்தை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் இயங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இது குறிப்பாக பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய கன்னிராசி ஆண்கள் வந்து திருமண நிலையை அடையாம இன்னைக்கு வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரம் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையை இழந்த கண்ணிரசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பா பேசிடுவாங்களோ இல்லை ஊருக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்க என்னமாதிரி நினைச்சிருவாங்களோ இல்ல வீட்டுக்காரங்க என்னமாதிரி நினைச்சிருவாங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து இன்னும் இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காம இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால இந்த சொசைட்டி சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்க எதிர்பார்த்து மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பாக்கியத்திற்காக கன்னிராசி நேயர்கள் மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது அஞ்சு ஆகுது ஏழு வருஷமாகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கோம் ஆனாலும் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்களில் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் தெரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லோருமே டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்க மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டைவர்ஸை கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கடந்த காலகட்டங்களில் காதல் ராசி அப்படின்னாலே அது கன்னி ராசிக்காரங்க அப்படிதான் ஒரு எல்லோருமே சொல்லுவாங்க ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காதல் அதிகமான தோல்வியை சந்திக்க கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க கன்னி ராசிக்காரங்க தான் ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை சச்சரவு யூகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து டேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க வேற ஜாதியாக இருக்குது நல்ல வேலை இல்லை நல்ல குடும்பமாக தெரியல மேனாம் அப்படின்னு சொல்லி தட்டி கழிச்சிருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி இருந்து திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செய்து முடிப்பீங்க இங்கே எளிமையான பேச்சு திறமையாக நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளிநா வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும் போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினைச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோருமே ரொம்ப மனவேதனை பட்டுக்கிட்டு இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் ஸ்ரீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீ எதிர்பாராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப்போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது இப்போ நீங்க போய் ஒரு கண்ணீராசிக்காரர்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து மூன்று லட்சம் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத கன்னி ராசிக்காரர்களே நீங்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப அறிவுது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அப்படிங்கிற அடி எடுத்து வைக்கும் போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகியாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது கண்டிப்பாக யாராவது ஒருவர் உங்களுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக இருக்கும் பட்சத்தில் அது என்னதான் எந்த உறவா இருந்தாலும் சரி அந்த உறவை விட்டு உடனடியாக கண்ணீரசிக்காரங்க விலகிக் கொள்வது வரக்கூடிய நாட்களில் ரொம்ப ரொம்ப நல்லது